அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் அதாவது டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பார்க்கும் பொழுது மலையில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ரெண்டாயிரத்தி அறுநூற்று அறுபத்தி எட்டு அடி உயரம் இருக்கக்கூடிய மலை மீது மகா தீபம் ஏற்றப்பட்டதுங்க. இந்த விழா ரொம்ப ரொம்ப விமர்சையாக நடைபெற்ற நிலையில் இரண்டாவது நாளில் இரண்டாவது நாளில் பார்த்தோம் அப்படின்னா வானத்தில் பார்க்கும் பொழுது சிவபெருமான் வந்து காட்சி தந்திருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது மேகம் அப்படிங்கிறது வந்து சிவபெருமானின் லிங்க வடிவத்தில் தோன்றி திருவண்ணாமலையில் வந்து பக்தர்களுக்கு காட்சி தருவதாகவே அதிசயம் வந்து ஒரு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது தொடர்பான பல்வேறு தகவலை இன்னைக்கு நாம் வீடியோவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நீங்கள் அறிந்திடாத பல்வேறு சுவாரஸ்யமான பரபரப்பான திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் பற்றிய பல தகவல்களை தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு நாம் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் கோயில் கார்த்திகை மகாதீப திருவிழாவையொட்டி ரெண்டாயிரத்தி அறுநூற்று அறுபத்தி எட்டு அடி உயரம் இருக்கக்கூடிய மலை மீது வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மகாதீபம் ஏற்றப்பட்டதுங்க. இந்த விழாவில் பார்த்தீங்க அப்படின்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபாடு செய்திருக்காங்க. திருவண்ணாமலை ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் கோயில் கார்த்திகை தீப திருவிழா வந்து கடந்த நான்காம் தேதி வந்து கொடியேற்றத்துடன் தொடங்கிய நிலையில விழாவினுடைய ஏழாவது நாளான கடந்த பத்தாம் தேதி பஞ்ச ரதங்கள்ல தேரோட்டமும் நடந்திருக்கு. விழாவினுடைய பத்தாவது நாளான வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா பரணி தீபம் மகாதீபம் ஏற்றக்கூடிய நிகழ்வுகள் நடைபெறும். அதிகாலை இரண்டு மணிக்கு கோயில் நடை திறக்கப்பட்டு மூலவர் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் நடந்திருக்குங்க. தொடர்ந்து இரண்டு நாற்பத்தி ஐந்து மணி முதல் மூன்று இருபது மணி வரைக்கும் பரணி பூஜை நடந்திருக்கு. அதுக்கப்புறமா மூன்று நாற்பது மணிக்கு கோயில் மூலவர் சன்னதியில பரணி தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. தொடர்ந்து மூலவர் சன்னதி எதிரே இருக்கக்கூடிய பிரதோஷ நந்திக்கு வலப்புறம் பஞ்ச மட மடக்குகளை வைத்து சிவாச்சாரியார்கள் தீபமேற்றி மடக்கு பூஜையும் செய்திருக்காங்க. அதுக்கு பிறகு கோயில் இரண்டாம் பிரகாரத்துல கூடியிருந்த பக்தர்களுக்கு பரணி தீபம் காட்டப்பட்டிருக்கு. இரண்டாம் பிரகாரத்தை வலம் வந்த பரணி தீபம் உண்ணாமுலையம்மன் சன்னதிக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்க வந்து ஐந்து மடக்குகள்ல தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. தொடர்ந்து கோயில் மூணாம் பிரகாரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீசம்பந்த விநாயகர் சந்நிதி, ஸ்ரீ நடராஜர், ஸ்ரீ சின்ன நாயக்கர், ஸ்ரீ வேணுகோபால் சுவாமி உள்ளிட்ட பல்வேறு சன்னதிகளுக்கு கொண்டு செல்லப்பட்ட பரணி தீபம் காலை ஆறு முப்பது மணிக்கு சொர்ண பைரவர் சன்னதியில நிறைவு பெற்றிருக்குங்க. அதே போல வந்து நேற்று மாலை ஆறு மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி அறுநூற்று அறுபத்தெட்டு அடி உயரம் இருக்கக்கூடிய மலை உச்சியில மகாதீபம் ஏற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில பார்த்தீங்க அப்படின்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்து கொண்டு தரிசனம் செய்தாங்க. ஆனா மலை ஏறி வந்து அந்த மகாதீபத்தை தரிசனம் செய்வதற்கு வந்து அதிகப்படியான மக்கள் வந்து அனுமதிக்கப்படலைங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில சமீபத்துல நடந்த நிலச்சரிவின் காரணமாகவும் அதிகன மழையின் காரணமாகவும் பக்தர்கள் குறைந்த அளவுல மட்டுமே வந்து அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. மற்றவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கோவில் திருத்தலத்துல இருந்தே மலை மீது ஏற்றப்பட்ட அந்த தீபத்தை வந்து தரிசனம் செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. ஆனால் மலை ஏறுவதற்கு அனுமதிக்கப்படலை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிகழ்வு நடந் நடைபெற்ற இரண்டாவது நாளில் பார்க்கும் பொழுது வானத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமான் லிங்க வடிவில் காட்சி தந்து பக்தர்களுக்கு வந்து அருள் பாலித்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அந்த காட்சி பார்ப்பதற்கே பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்க. துளி கூட மாறாம அப்படியே லிங்க வடிவத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேகங்கள் வந்து லிங்க வடிவத்துல காட்சி தந்திருக்கு. இதை கண்ட மக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து சிவபெருமானினுடைய பரிபூரண அருள் கிடைத்ததாக நம்பி அவர்கள் வந்து தங்களுடைய பக்தியை வந்து அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலையில் பார்க்கும் பொழுது தொடர்ந்து பதினோரு நாட்கள் அந்த மகாதீபம் வந்து ஏற்றப்படுவது வழக்கம். நேற்று ஏற்றப்பட்ட நிலையில இரண்டாவது நாள் வானத்துல வந்து சிவபெருமான் காட்சி தந்திருப்பது, மேக வடிவில் வந்து லிங்கமாக காட்சி தந்திருப்பது அப்படிங்கிறது வந்து பக்தர்கள் மத்தியில வியப்பையும் அதிர்ச்சியும் மட்டும் இல்லாம பரவசத்தையும் ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாங்க. நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த அற்புதமான படங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வானத்துல சிவபெருமான் வந்து லிங்க வடிவில் காட்சி தந்திருக்கக்கூடிய ஒரு புகைப்படம் தாங்க. இது வந்து ரொம்பவும் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா வைரலாகி வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு புகைப்படம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை தீப திருவிழா அப்படிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமாக நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான விழா அப்படின்னு கூட சொல்லலாம். திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றப்பட்ட நிலையில வந்து இந்த மாதிரி இரண்டாவது நாள் காட்சி தர, அதாவது சிவபெருமானே வந்து காட்சி தந்திருப்பது அப்படிங்கிறது பக்தர்கள் மத்தியில் ஒரு விதமான நம்பிக்கையை அது வந்து ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களாகவே பார்த்தோம் அப்படின்னா திருவண்ணாமலையில் அடுக்கடுக்கான விபரீதங்கள் வந்து ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. அதாவது வந்து நிலச்சரிவு வந்து இத்தனை ஆண்டுகளாக இல்லாத அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முதல் முறையாக திருவண்ணாமலையில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து பார்த்தோன்னா நிலச்சரிவில் வந்து ஏழு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. பல பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க. இன்னும் சிலர் வந்து தங்களுடைய வீடு உடைமைகளையும் இழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிக கனமழை பெய்து மக்கள் வந்து தங்களுடைய இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வகையில் இருந்திருக்கு. இதன் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா திருவண்ணாமலை மகா தீபத்தின் போது பக்தர்கள் வந்து அதிக அளவில் வந்து அனுமதிக்கப்பட்ட இந்த வருஷம் வந்து அனுமதிக்கப்படலைங்க. இதற்கெல்லாம் காரணம் சிவபெருமானினுடைய அதீத கோபத்தினுடைய வெளிப்பாடாக பக்தர்கள் வந்து பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் தற்போது இரண்டாவது நாளாக சிவபெருமான் மனம் குளிர்ந்து வானத்தில் வந்து சொரூபமாக, அதாவது லிங்கமாக பக்தர்களுக்கு காட்சி அளித்திருப்பது அப்படிங்கிறது பக்தர்கள் மத்தியில் ஒரு விதமான நம்பிக்கையை அது ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இனி வரக்கூடிய காலங்கள் சிவபெருமான் இந்த மாதிரி கோபத்தை வெளிப்படுத்த மாட்டாரு, நம்ம மேல அவருக்கு இருக்கக்கூடிய அந்த கோபம் அப்படிங்கிறது நம்மளுடைய பக்தியின் காரணமாக தணிந்திருக்கிறதாகவும் பல பக்தர்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமானினுடைய இந்த அருள் காட்சி அப்படிங்கிறது வந்து பக்தர்கள் மத்தியிலையும் மக்களுடைய மத்தியிலையும் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம நினைத்தாலே முக்தியை தரக்கூடிய அற்புத திருத்தலம் திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக பூமி, சித்த பூமி அப்படின்னு ஆன்மீகவாதிகளாலும் பக்தர்களாலும் போற்றப்படக்கூடிய திருவண்ணாமலையில திருக்கார்த்திகை தீபத்தன்று ரெண்டாயிரத்தி அறுநூற்று அறுபத்தெட்டு அடி உயரம் இருக்கக்கூடிய அண்ணாமலை மீது மகா தீபம் ஏற்றப்பட்ட நிகழ்வுல பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகா தீபத்தை தரிசிக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில தரிசனம் செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். திருவண்ணாமலை மகா தீபத்தை தரிசிப்பதே மகா புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தரிசித்தா பாவங்கள் நீங்கும், முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கைங்க. இந்த தீபத்தை நேரில் சென்று தரிசிக்கும் பாக்கியமே பெரும்பாலானவர்களுக்கு கிடைக்கிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது கோடான கோடி பக்தர்கள் கையெடுத்து கும்பிட்டு புண்ணியம் பெறும் அந்த மகா தீபத்தை ஏற்று ஏற்று ஏற்றும் பெறுவது எத்தனை கோடி புண்ணியம் செயல் அப்படின்னு பார்த்துக்கோங்க. திருவண்ணாமலையில சிவனே மலையாக காட்சி தந்துட்டுருக்காரு. அவர் ஜோதி வடிவமாக தோன்றும் அடையாளமாக ஏற்றப்படுவதே மகா தீபங்க. திருவண்ணாமலை மகா தீபத்தை யார் வேண்டுமானாலும் தரிசிக்கலாம், ஆனால் யார் வேண்டுமானாலும் ஏற்றிவிட முடியாது. இந்த மகா தீபத்தை ஏற்றக்கூடிய உரிமை இந்த ஐந்து பேருக்கு மட்டும்தான் இருக்கான். இந்த மகா புண்ணியமான பாக்கியத்தை பெற்ற அந்த ஐந்து பேர் பர்வத ராஜகுலம் என்ற வம்சத்தை சேர்ந்தவங்க. இந்த வம்சத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் காலம் காலமாக திருவண்ணாமலை மலை உச்சியில மகா தீபத்தை ஏற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். பர்வத ராஜகுலத்தைச் சேர்ந்த இரண்டாயிரம் குடும்பத்தினர் திருவண்ணாமலையில் இருந்தாலும் குறிப்பிட்ட ஐந்து வம்சாவழியைச் சேர்ந்தவங்க மட்டும்தான் இந்த தீபத்தை ஏற்ற முடியும். டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி மாலை ஆறு மணிக்கு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி அறுநூற்று அறுபத்தி எட்டு அடி உயரம் இருக்கக்கூடிய மலை உச்சியில் வந்து மகா தீபம் ஏற்றக்கூடிய ஒரு அற்புதமான வீடியோ காட்சி தாங்க நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறது. இது வந்து நடப்பு ஆண்டில் பார்த்தீங்க அப்படின்னா மகா தீபம் ஏற்றக்கூடிய ஒரு நேரடி காட்சி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காட்சியை, இந்த ஜோதியை காண்பதற்காகவே வருடா வருடம் பார்த்தீங்க அப்படின்னா லட்சக்கணக்கான பக்தர்கள், உலகெங்கிலும் இருக்கக்கூடிய சிவ பக்தர்கள் வந்து இந்த தரிசனத்திற்காகவே திருவண்ணாமலையை நாடி வருவாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு புண்ணியத்தை தரக்கூடிய வகையிலையும் நமக்கு முக்தியை அருளக்கூடிய வகைகள்லையும் இந்த ஜோதி, அதாவது மகா தீபம் தரிசிக்கிறதுனால நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து நம்பப்பட்டு வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இதை காண்பதே கண்கோடி வேண்டும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அந்த அளவுக்கு நமக்கு மிகப்பெரிய பாக்கியத்தையும் இந்த ஜென்மம் எடுத்ததற்கான புண்ணியத்தையும் நமக்கு தேடி தருவது அப்படிங்கிறது இந்த ஜோதி வழிபாடு அப்படின்னு சொல்லலாம்.